ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பட்டி மிட்டாய் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கருப்பட்டி மிட்டாய் சாத்தூர் அப்புறம் வந்து கோயில்பட்டி சைட்லலாம் ரொம்ப வந்து ஃபேமஸுங்க. எல்லா திருவிழாக்கள்லையுமே வந்து சுட சுட போட்டுட்ருப்பாங்க. அங்கங்கே நம்ம கோயில்களில் பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டுட்ருப்பாங்க. அதை பார்த்தோன்னே வாங்கி சாப்பிடணும்னு நமக்கே ஆசை வந்துடும். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு நான் ஒரு 150 கிராம் அளவு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கிறேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நம்ம பச்சரிசி ப்ளஸ் உளுந்து தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம பச்சரிசி 150 கிராம் எடுத்துருக்குறோம் அப்படின்னா நமக்கு ஒரு 15 கிராம் அளவு மட்டுமே உளுந்து எடுத்தால் போதுங்க. நம்ம 10க்கு 1 அப்படிங்கிற ரேஷியோவில் அரிசியும் உளுந்தும் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்வீட்டு சூப்பராக வருங்க. நான் கிட்டத்தட்ட 3-4 தண்ணி விட்டு நல்லா கழுவிக்கிட்டேன். ஏன்னா நம்ம இந்த ஊற வச்ச தண்ணியில் தான் வந்து இந்த அரிசியும் உளுந்தும் வந்து அரைக்க போகிறோம். அதனால் நான் வந்து நல்லா தெளிவாகிற வரைக்கும் நல்லா கழுவிட்டு பிறகு நான் நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சுக்கிட்டேங்க. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணி நேரமாவது ஊறினா தான் அரிசி நல்லா ஊறி நல்லா நமக்கு மாவும் வந்து சீக்கிரமே புளிக்கும். அதனால நான் 2.5 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டேங்க. அப்படி ஊற வச்ச அரிசியை வந்து தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் வந்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் தான் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மைய அரைச்சிக்கிடணும். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஒரு கிளாஸ் இருந்தால் கூட அதில் கொஞ்சமாக தான் நான் விட்டுட்டு அரைச்சிக்கிட்டேன். எல்லாத்தையுமே டக்குன்னு விட்டுறக்கூடாது. இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து அரைச்சிக்கிட போகிறேங்க. நல்லா மையாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. லைட்டாக கூட திப்பி திப்பியாக இருந்துடக்கூடாது. அதனால தான் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம்னு சொல்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்குற பட்சத்தில் நமக்கு வந்து திப்பி திப்பியாக இருக்குமே தவிர்த்து நல்லா வந்து மையாக அரைப்படாது. எனக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி தேவைப்பட்டனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டிருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு கரெக்டாக இருக்கும் இந்த பதம். இப்போ நான் ஒரு திருப்பு மட்டும் திருப்பிட்டு எடுத்துட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் நான் அரைச்சிட்டு வந்த மாவை வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூட நம்ம இட்லி மாவு எப்போதும் வீட்டில் இருக்கும் இல்லையா, அந்த இட்லி மாவு வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இட்லி மாவு, தோசை மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்தா போதும். அப்போ தான் வந்து சீக்கிரம் புளிச்சு வருங்க. நான் எடுத்திருந்த கப்பில் மெஷர்மெண்ட் கப்லேயே வந்து 1/4 கப் அளவு இருக்கும், அதை சேர்த்துக்கிட்டேன். அது வந்து நல்லா கட்டியாக இருக்கிற பட்சத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு புளிக்க விட்டுருங்க. கிட்டத்தட்ட இது 5லேருந்து 6 மணி நேரம் புளிச்சா உங்களுக்கு சூப்பராக வந்து ஸ்வீட் வந்து சூப்பராக வருங்க. கருப்பட்டி மிட்டாய் வந்து ஒரு 2-3 முறைகளில் செய்வாங்க இதே டைப்பில் தான். ஆனால் வந்து ஜீனி பாகில் வந்து சேர்ப்பாங்க சில பேர், சேர்த்துட்டு செய்வாங்க. அது வந்து சீனி மிட்டாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சிட்டு கூட செய்வாங்க. இன்றைக்கி நம்ம கருப்பட்டி மிட்டாய் அப்படிங்கிறனால நான் கருப்பட்டியே வந்து எடுத்துருக்குறேங்க. கருப்பட்டியை வந்து நல்லா வந்து உடச்சிட்டு தூள் பண்ணிவிட்டு பாகு வந்து காய்ச்சிக்கலாம்.
நான் இன்றைக்கி ஒரு கட்டி கருப்பட்டி மட்டும் எடுத்துருக்கிறேன், ஒரு சிரட்டை மட்டும் எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு நல்லா தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நமக்கு மெஷர்மெண்ட் கப்புக்கு ஒரு கப் அளவு இருக்குங்க. இப்போ நான் இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு பாகு வந்து காய்ச்சிக்கிட போகிறேன். ரொம்ப கம்பி பதத்தில் வரணும்னு அவசியம் இல்லை. நான் கிட்டத்தட்ட கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு அதோட வடிகட்டிட்டேன். ஒரு தடவை வடிகட்டிட்டு ரெண்டாவது தடவை வந்து நல்லா கொஞ்சம் பாகு காய்ச்சிக்கிட்டேன். அதாவது வந்து லைட்டாக பிசு பிசுப்பாக இருந்தால் மட்டும் போதும். இதே மாதிரி ஜீனி நீங்கள் சேர்த்துட்டு சேர்க்குறீங்க, ஜீனி மிட்டாய் மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ நான் மாவு வந்து நல்லா புளிச்சு வந்தாச்சுங்க. ஒரு 6 மணி நேரம் கிட்ட நான் புளிக்க வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து விடுற ஷேப் வந்து நமக்கு தெரியணும், கரைஞ்சி போகக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஆனால் தேவைப்படாது. இதே அளவுகளில் நீங்கள் சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும்.
இன்றைக்கி நான் ஒரு அனில் சேமியா கவர் தாங்க எடுத்துருக்கிறேன். அதில் தான் நான் வந்து மாவை வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பைண்ட் போட்டு கட்டிட்டு கீழே வந்து சின்ன ஹோல்ஸாக வந்து போட்டுக்கிட்டேன். ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக வந்து நான் ஆயில் விட்டுக்கிட்டேன். அது ஆயில் வந்து ரொம்ப வந்து சூடேறணும்னு இல்லை, லைட்டு சூடேறணுன்னே நம்ம வந்து புளிய ஆரம்பிச்சிடலாங்க. கிட்டத்தட்ட மாவு 6 மணி நேரம் புளிச்சாதான் உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றும் போது, முதல்ல சுற்றுனது கடைசியாக நீங்கள் சுற்றிட்டு வரும்போது நல்லா வந்து வெந்து மேலே எலும்பி வரும். இது தாங்க பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த சேஃபு அந்த சேஃபுலாம் கிடையாது. இந்த சேஃபு முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் நமக்கு வந்து முக்கியம். அதனால் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வந்து வேக வச்சுக்கிட்டேன். வேக வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டே வேக வைங்க, இல்லைன்னா டக்குன்னு வந்து கரைஞ்சி போயிருங்க. எடுத்த உடனே நம்ம கருப்பட்டி பாகு வந்து லைட்டாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் எடுத்த உடனே அந்த பாகில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. உங்களுக்கு வந்து சொட்டு பாகு வந்து பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கூட கொஞ்சம் கூட அந்த கம்பி பதம் லைட்டாக வர்ற மாதிரி கூட பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்பி பதம் மாதிரி எதுவுமே வந்து பதம்லாம் செக் பண்ணலை. இன்றைக்கி நான் 2-3 தடவை வந்து இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா வந்து போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், நான் உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பியாக வெளியில் இருக்குது, உள்ளே எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக உள்ளே சாப்பிடும் போதே நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே முறைகளில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு.